ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, ஆதிக்குட்டிக்கு தூக்க கண்ணில் நிற்கிது, தூங்க மாட்டேங்கிறார். இன்ன வரைக்கும் இவர் தாத்தா வந்திருந்தாங்க, அவங்க காயத்ரி அப்பா வந்திருந்தாங்க, இங்கே தான் கொண்டு இருந்தார். இன்ன வரைக்கும் பையனை பார்த்துட்டு நான் வரைக்கும் பேசிகிட்டு இருந்துட்டு இப்போ தான் போகிறாருங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிக்கன் எடுத்தோம், சாப்பிட்டோம் எல்லாருமே. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு பார்க்குறியா? இங்கேதான் அச்சோ. ஆ ஆ ஆ ஆ சோ சோ சரிம்மா. உங்க கொண்டை எப்படின்னு சொல்லுங்கள் ஆதிக்குட்டிக்கு. ஜடை ஓட்டு விட்டா வருங்க காயத்ரி. ஆ ஏண்டம்மா இல்லை இந்த வாஷிங் மிஷினில் இதெல்லாம் துவைக்க முடியாதா? இதை இந்த பெட்ஷீட்டெல்லாம் போட்டு துவைக்க முடியாதா?
ஒன்று ஒன்றா தான் போட முடியும்.
ஆ, அதையே மூஞ்சி இப்படி வச்சுட்டு பேசுகிற.
உங்களால் என்ன சொல்கிறதுனே தெரியல.
ஆ படுங்க, வாங்க, உள்ளே வாங்க, எல்லாம் கேட்டுக்குள்ளே வாங்க, உள்ளே வாங்க, ஓடு ஓடு.
ஆ வலிக்குதுடா.
ஆ வெளியே வந்தால் விரட்டி விட்றதே நம்மளோட வேலை, உள்ளே வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல மோல் துணி இருக்குது இன்னும் துவைக்கிறதுக்கு.